Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, மாதாபிதாக்களே, உங்கள் யாவரையும் மீண்டும் வரப்போகிற கர்த்தரும் இரட்சகருமாக இருக்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இன்ப நாமத்தினாலே இந்த காலை வேளையில, குறிப்பாக இந்த 12ஆம் மாதத்தினுடைய முதல் நாளிலே உங்களை இந்த காணொலி வழியாக சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கடந்த 11 மாதங்கள் கர்த்தர் கிருபையாய் கிருபையாய் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். அவருடைய தயவு இந்த 11 மாதங்கள் நம்மோடு இருந்து நம்மை நடத்தியது. இந்த 12ஆம் மாதத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்திருக்கிறார். இந்த 12ஆம் மாதத்தினுடைய இந்த முதல் தினத்தில் நான் உங்களோடு பேசும்படி கர்த்தருடைய வார்த்தைக்காய் காத்திருந்த போது தேவனுடைய ஆவியானவர் எனக்கு நினைவூட்டின ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வார்த்தையை எனக்கு நினைவூட்டினார். நான் அதை உங்களுக்காய் வாசிக்கிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம், ஆண்டவராகிய தேவன் எனக்கு இந்த வார்த்தையை உணர்த்தின போது ஒரு காரியத்தை என்னோடு பேசினார். இந்த 11 மாதங்களில் நாம நமக்கென்று சில முயற்சிகளை, சில வழிகளை முன்னெடுத்தோம். ஆனா அவைகளெல்லாம் கோணலாய் போய்விட்டது. பல காரியங்கள் கோணல் மாணலாய் போய்விட்டது. சில காரியங்களை நாம சாதித்து விடலாம், நாம் இதை முன்னெடுத்தால் இதை சாதித்து விடலாம் என்றெல்லாம் நாம் சில காரியங்களை நாம் முயற்சி எடுத்து நம்முடைய சுய முயற்சியில முன்னெடுத்தது உண்டு. ஆனால் அவைகளெல்லாம் கோணலாய் போய்விட்டது. ஆனால் இந்த 12ஆம் மாதம் இந்த முதல் தேதியில கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் உங்களுக்கென்று ஏற்படுத்தி கொண்ட கோணலைகளை எல்லாம் நான் உங்களுக்கு முன்னே போய் அவைகளை செவ்வையாக்குவேன். நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தின இந்த கோணல்களை சரிப்படுத்துறதுக்கு நம்ம முன்ன போனோம்னு வைங்களேன், மேற்கொண்டு இன்னும் அதிகமான கோணலும் மாணலுமா சில சிக்கல்களை உருவாக்கி வைத்து விடுவோம் என்பதினால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமே உனக்கு முன்னே நான் போகிறேன். அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் முன்னே போகும்படி நாம் அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும், அவருக்கு வழிகளை உண்டாக்கி கொடுக்க வேண்டும். அவர் நமக்கு முன்னாலே கடந்து போவாரே ஆனால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில கோணல்களை எல்லாம் செவ்வையாக்குவார், நேராக்குவார்.
நேரான வழிகள், செவ்வையான வழிகள், நாம் நடப்பதற்கு ஏற்ற வழிகள் அது தேவனால் உருவாக்கப்படும். ஆவியானவர் எனக்கு உணர்த்தின காரியம் இதுதான். இந்த 12ஆம் மாதம் முடிந்து புதிய ஆண்டுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கிற போது கோணலான வழிகளில் அல்ல, நேரான செவ்வையான வழிகளிலே உங்கள் கால்கள் நடக்கும்படிக்கு நான் உங்களுக்கு முன்னே போய் எல்லா கோணலையும் செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வழிகளை எல்லாம் அவரிடத்தில் ஒப்புவிப்போமா? நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு காரியங்களையும் தேவனுடைய கரங்களில் கொடுப்போமா? கண்களை மூடுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். கடந்து போன இரவுகள், கடந்து போன நாட்கள், கடந்து போன மாதங்கள், கடந்து போன நிமிஷங்கள் எல்லாம் கிருபையாய் நீர் எங்களை கண் மணி போல பாதுகாத்த உம்முடைய மகா தயவுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த 11 மாதங்கள் எங்க வாழ்க்கையில எவ்வளவோ உபத்திரவங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள், பாடுகள், பிரயாசங்கள், ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், மேன்மைகள், எவ்வளவோ காரியங்களை கடந்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீர். எல்லாவற்றிலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். குறிப்பாய் இந்த 12ஆம் மாதத்தின் இந்த முதல் தினத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் நின்று கொண்டு நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்கு முன்னே நீர் கடந்து போவீராக. எங்களுக்கு முன்னே போய் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் கோணலாய் இருக்கிறதோ அவைகளையெல்லாம் நீர் செவ்வைப்படுத்துவீராக. அதற்கு எங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வழிகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் சகலத்தையும் செவ்வையாக்குவீராக. தொடர்ந்து வழிநடத்தும், போக்குவரவுகளை ஆசீர்வதியும், கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். இந்த மாதம் முழுவதும் உடைய பிள்ளைகளுடைய குடும்ப ஜீவிதங்கள் மற்றும் கைகளின் பிரயாசங்கள், வருமானங்கள் எல்லாம் ஆசீர்வதியும். வருமான மார்க்கங்களை ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய படிப்பு, குறிப்பாக அரையாண்டு தேர்வுகள் மற்றும் எல்லா காரியங்களிலும் உடைய கிருபை இருக்கட்டும். கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும். வேலைக்கு போகிற பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும். வீடுகளில் இருக்கிற பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும். ஊழியம் செய்கிற உங்க பிள்ளைகளோடு உங்க கிருபை இருக்கட்டும். தொடர்ந்து யாவரையும் உம்முடைய கிருபையில் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். தம்முடைய இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். வியாதி, பலவீனம், பாடுகள், பிரயாசங்கள் எல்லாம் மாறட்டும். இன்னைக்கும் படுக்கையில் இருந்து கொண்டு இந்த காணொலியை கண்டு, ஆமீன், இந்த நேரத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகளை இப்போது இந்த காணொளி கண்டு கொண்டிருக்கிற நேரத்தில் தானே ஒரு விடுதலை அந்த பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். மகிமை இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். தொடர்ந்து தேவைகள் எல்லாம் சந்தியும், குறைவுகளை நிறைவாக்கும், பொருளாதார தேவைகளை சந்தியும், குடும்ப ஜீவிதங்களை ஆசீர்வதியும். தொடர்ந்து தகப்பனே, இந்த தேசத்தின் தலைவர்களையும் தேசத்தை ஆளுகிறவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், சந்தியும். தேசத்தின் குடிகளை ஆசீர்வதியும். பரவி வருகிற எல்லா நோய் தொற்றுகளுக்கு நீங்களாக்கும், எல்லா இயற்கையின் சீற்றங்களுக்கு நீங்களாக்கும், தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து வட இந்திய ஊழியர்களையும் ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அந்நிய தேசங்களில் இருக்கிற எங்கள் சகோதர சகோதரிகளை காத்துக்கொள்ளும், கிருபையில மறைத்துக்கொள்ளும். அப்படியே இஸ்ரவேல் தேசத்தை நாங்கள் நினைக்கிறோம். கர்த்தர் அந்த தேசத்தை ஆசீர்வதியும், எருசலேமிலே சமாதானத்தை கட்டளையிடும். இந்த மாதத்துல பிறந்த நாள் காணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தீர்காயுசும் பலனும் கொடுத்து சமாதானத்தோடு காத்துக்கொள்ளும். இந்த மாதத்துல திருமண நாள்களை காணுகிற தம்பதிகளை கர்த்தர் ஆசீர்வதியும், குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து சமாதானத்தோடு காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். மகிமையாவை நீர் எடுத்துக்கொள்ளும். ஜெபம் கேட்டமைக்கு நன்றி, பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த மாதம் முழுவதும் நம்மோடு கூட இருந்து இந்த மாதம் ஒரு இனிய மாதமாய் அமைய கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்வாராக. God bless you all. Amen.